ஹலோ நண்பா, நீங்கள் என்ன பார்க்க போறோன்னா, இப்போ சில பேருக்கு இந்த டவுட் இருக்கும் ப்ரோ, இப்போ நான் புதுசாக புறா வாங்கிட்டேன் ப்ரோ, ஹோமர் கர்ணாலாம் கூட வாங்கியிருக்கேன், இப்போ அது எப்படி ப்ரோ என் வீட்டுக்கு பழகிறது? இப்போ அதை பழகிறதுக்குன்னா அந்த புறாக்கு Tape போடலாமா, ரெக்கை வெட்டலாமா, இல்லை பிடுங்கி விடலாமா? அது பிடுங்குனா அதுக்கு எதுனா பிரச்சனை ஆகுமா, முட்டை வைக்குமா, ரெக்கை வெட்டலாமா, ரெக்கை வெட்டினா எத்தனை நாள் வளரும், பிடுங்குனா எத்தனை நாள் வளரும், வளருமா வளராதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்வி இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒன் பை ஒன் பை நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாம் புரியும், அது எதுக்குன்னு தெரியும். அதனால் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ நண்பா, ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ புறா வாங்க போகிறீங்க, வீட்டுக்கு எப்படியெல்லாம் பழக வைக்கலாம், எந்த மாதிரி புறாவை எப்படி எந்த வயசில் பழக வைக்க முடியும்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குஞ்சா வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்போ ஒரு கலிக்கும் கீழே இருக்கு, இதுக்கு வந்து அது அவங்க அப்பா அம்மா விட்டு செல்ஃபாக சாப்பிட ஆரம்பிச்சிருக்கு. அந்த மாதிரி சிக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் பழகுறது ரொம்ப ஈஸி. அதை வாங்கிட்டு வந்து சும்மா Tape போட்டு, டேப்னா எத்தனை ரெக்க போடுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி விரிச்சிங்கன்னா தெரியும், பத்து ரெக்கை இந்த சைட்லேருந்து வரும் பாருங்க. அதில் கடைசி இந்த நாலு ரெக்கை கன்ஃபார்ம் Tape போடுங்க. அதுக்கப்புறம் வேணும்னா இந்த மாதிரி மாடி மேலாம் வச்சிருக்கேன் அப்படின்னா புறா வந்து கொஞ்சம் எகிரி பறக்க ஆரம்பிக்கும். அதனால என்ன பண்றீங்கன்னா இந்த மொத்தம் ஏழு ரெக்கை, அப்ப நாலு பிளஸ் இதுல ஒரு மூணு இல்லைன்னா ரெண்டு ரெக்கை இப்படி சேர்த்தி வச்சு ஒயர் Tape யூஸ் பண்ணுங்க. செலோ டேப் எல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க, ஏன்னா செலோ டேப்லாம் அழகா தண்ணி கிண்ணி பட்டுச்சுன்னா கிழிஞ்சி பறந்துடும். அதனால ஒயர் டேப்னு ஒன்று இருக்கும், எலக்ட்ரிஷியன் கடையில கேட்டு பாருங்க. அது வந்து கருப்பு, ரெட்டு, ப்ளூ, எல்லோ அந்த மாதிரிலாம் சில கலர்ல கிடைக்கும். இப்படி பிடிச்சி ரொம்ப அழுத்தி இப்படி ரொம்ப அழுத்தி டைட்டெல்லாம் போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஃப்ரீயாவே இருக்கிற மாதிரி இந்த ஷேப் கரெக்டா பாத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு Tape போட்டு சுத்திடுங்க. ஒரு மூணே மூணு முறை மட்டும் சுத்துங்க. ஏன்னா அது ஃபுல் ரெக்க விரிச்சா மட்டும் தான் அதால பறக்க முடியும். நீங்க ஃபுல்லா விரிக்க முடியாத, இப்படியே லைட்டா வச்சு ஒட்டிட்டீங்கன்னா அதால பறக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட அந்த குஞ்சு புறா ஒரு கள்ளி கிழக்கிறதெல்லாம் புடிச்சிட்டு வந்தீங்கன்னா அழகா வீட்டுல பழகிடலாம். அடுத்த கட்டமா இந்த ரெண்டு கல்லில இருந்து நாலு கள்ளி புறா வாங்குவீங்க. இப்ப அந்த ரெண்டு கள்ளினா பாருங்க, இங்கிருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. கள்ளி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்ப இதுல ஒரு கள்ளி எங்கேயும் மிஸ் ஆகுது, வளருதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அது அப்புறம் பார்க்கலாம். அந்த மாதிரி கள்ளி முடிய பார்த்து வாங்கிக்கோங்க. இப்ப இங்க இருந்து இங்க வரைக்கும் தான் நாலு கள்ளி. அந்த மாதிரி புறாக்க என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி நாலு இது பிளஸ் ஒரு ரெண்டு ரெக்கை இல்லைன்னா ஒரு ரெக்கை அந்த மாதிரி பிடிச்சி Tape போட்டீங்கன்னா அந்த ஒயர் டேப்புன்ற டேப்பை போட்டுட்டு ஒரு மாசம் கரெக்டா ஒரு மாசம் என்ன காய்ச்சல் போடணும்.
பண்றீங்கன்னா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஆறு கள்ளிக்கு மேல இருந்து ஒன்பது பத்து கள்ளி வரைக்கும் எல்லாம் என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆறு கள்ளிக்கு மேல ஒரு கள்ளி வர்றதுக்கு இருபது நாள் பக்கம் ஆகும் நண்பா. எட்டு கள்ளி வந்துருச்சுன்னா எக் வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஆறு ஏழு கள்ளினா இருபது இருபது நாற்பது நாள். நாற்பது நாளுக்கு அப்புறம் நாற்பது நாள் வரைக்கும் டேப்லயோ ரெக்க கட்டியோ வெட்டியோ வச்சிருந்தீங்கன்னா நாற்பது நாளுக்கு அப்புறமா புறா வந்து எக் வைக்க ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எக் வச்சிருச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. ரெக்கையில இருந்துச்சு Tape போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேலுக்கு ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க, அப்புறமா ஃபீமேலுக்கு ரிலீஸ் பண்ணுங்க. அது எப்ப ரிலீஸ் பண்றீங்கன்னா ஃபீமேலுக்கு சிக்கு வந்துட்டு அப்புறமா ஃபீமேலுக்கு ரிலீஸ் பண்ணி விடுங்க. சிக்கு கறனால கன்ஃபார்ம் நம்ம வீட்டை விட்டு எங்கேயுமே போகாது நண்பா. நண்பா பாத்துக்கோங்க, இது நம்ம கர்ணபுரா பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தோங்க. எப்படி நம்ம வீட்டுக்கு பழகணும்னு நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்கன்னா ரெக்க புடிங்கி விடுங்க. நான் ஃபர்ஸ்ட் மெயினா சொல்றதே அதான். ரெக்க புடிங்கி விட்டீங்கன்னா கரெக்டா பாருங்க, இதுதான் விங்ஸ். இப்ப இந்த புறா எந்த விங்ஸ்ல பறக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த பத்து ரெக்கையில தான் பறக்கும். இந்த பத்து ரெக்கை தான் ஏஜியும் கால்குலேட் பண்ணுவாங்க, அதாவது கள்ளி பாக்குறதுன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த கடைசியில இருக்கு பாத்தீங்களா இந்த மூணு ரெக்கை, இந்த மூணு ரெக்கையால தான் அதிக ஹைட்ல பறக்கும். அதனால இந்த மூணு ரெக்கை வளர்றதுக்கு மட்டும் மூணு மாசம் ரெண்டு மாசம் பக்கம் ஆகும். ஆனா மத்த ரெக்கெல்லாம் வளர்றதுக்கு கரெக்டா ஒரு மாசம் சரியா போயிடும். ஒரு மாசம் இந்த மூணு ரெக்கை மட்டும் வளர்றதுக்கு ஒரு ரெண்டு மாசம் ஆகும். அதனால என்ன பண்றீங்கன்னா, எனக்கு புறா பறக்க வைக்கணும் ப்ரோ, இப்போ ஒரு மாசத்துல வீட்டுக்குள்ள பழகணும் அப்படின்னா இந்த மூணை விட்டுட்டு இங்க இருக்கிற ரெக்கையெல்லாம் நீங்க அப்படியே கரெக்டா எண்ணிக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு ரெக்கை வருது பாத்தீங்களா. இந்த சைடுல இருந்து இது இந்த மூணு விட்டுட்டீங்கன்னா இதுல இருந்து ஏழு ரெக்கை. அந்த ஏழு ரெக்கையை நீங்க புடுங்கினாலும் சரி வெட்டினாலும் சரி, இப்ப எப்படி புடுங்கன்னா கரெக்டா. ஆனா கள்ளி ரெக்கைன்னு ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ரெக்கைக்கும் நடுவுல ஒண்ணு வரும். இந்த மூணு ரெக்கை விட்டுட்டுங்க, இந்த ஏழு ரெக்கை என்னும் போது ஏழு ரெக்கையும் இருக்கான்னு பாத்துக்கோங்க. ஏழு ரெக்கை இல்லைன்னா நடுவுல எங்கன்னா ஒண்ணு பாருங்க, கருப்பு டியூப்ல அந்த மாதிரி ரெக்கை இருந்துச்சுன்னா அது புடுங்கவே புடுங்கிடாதீங்க. ஏன்னா அது கள்ளி ரெக்கைன்னு சொல்லுவாங்க. அது புடுங்கிட்டீங்கன்னா ரத்தம் நிக்கவே நிக்காது, அது வந்துட்டே இருக்கும். அதனால கள்ளி ரெக்கையை பார்த்து நீங்க இந்த மூணு ரெக்கையை விட்டுட்டு மிதிக்கிற அந்த ஏழு ரெக்கையா இருந்தாலும் சரி, இல்லைன்னா அஞ்சு ரெக்கை ஆறு ரெக்கை கூட பிடிங்க. ஏன்னா அது அவ்வளவா பறக்காது. அப்படி பறந்துச்சுன்னா உங்க கால அளவு உங்க இடுப்பு அளவு தான் ஏட்டி ஏட்டி பறக்குமே தவிர அதுக்கு மேல பறக்கவும் முடியாது. அதால என்ன பண்ணாலுமே அப்படியே இது புடுங்கி விட்டீங்கனாலே ஒரு மாசத்துல வளர்ந்துரும். இல்ல ப்ரோ என் வீட்டு வீட்டுக்கு செட் ஆகுமா இல்லையான்னு தெரியல, பயமாக்குது, நான் மாடி மேல வச்சிருக்கேன், இந்த மூணு விங்ஸையும் புடுங்கி விட்டேன்னா வீட்டுக்கே பழகிருமானா? மூணு விங்ஸையும் புடுங்கி விட்டீங்கன்னா கொஞ்சம் கூட பறக்காது, சுத்தமாவே பறக்க முடியாது. இப்ப பாக்ஸ் எல்லாம் அடுக்கி கொஞ்சம் மேல வச்சிருக்கீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ள இதால போகவே முடியாது. அதனால என்ன பண்றீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இது மூணு மட்டும் விட்டுட்டு இதெல்லாம் புடுங்கிருங்க. இல்லைன்னா ரெக்கை சீவுறதுன்னு ஒரு மெத்தட் இருக்கு, அது வாங்க சொல்றேன். அது எப்படின்னா இப்ப இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு ரெக்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பக்கமும் விங்ஸ் இந்த பக்கம் விங்ஸ் இருக்கு பாத்தீங்களா. இப்ப பிளேடு எடுத்து அழகா இங்க இருந்து இப்படி சீவி விட்டுட்டீங்கன்னா இந்த ஸ்டிக் மட்டும் தான் இருக்கும். நடுவுல பாத்தீங்கன்னா டார்க் ஒரு ஸ்டிக் தெரியுது பாத்தீங்களா, இந்த ஸ்டிக் மட்டும் தான் இருக்கும். அது பக்கங்கிற ஃபெதர்லாம் என்ன பண்றீங்கன்னா சீவி விட்டுருங்க. பிளேடு எடுத்து சீவி விட்டுட்டீங்கன்னா எல்லா ஸ்டிக்கையும் சீவி விட்டுட்டீங்கன்னா ஸ்டிக்கு மட்டும் தான் இருக்கும். அப்படி ஸ்டிக்கு மட்டும் இருந்துச்சுன்னா அது பறக்கவும் பறக்காது. திரும்ப ரெக்க அதுவா உளுந்து முளைச்சா மட்டும்தான் வரும். ஏன்னா அது வரைக்கும் கடைசி வரைக்கும் அதால பறக்கவே முடியாது. ரெக்க சீவி விட்டுட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ரெக்க வளரவும் வளராது, பறக்கவும் பறக்க முடியாது. அதனால பெஸ்ட் புடுங்கி விட்டுருங்க. இல்லைன்னா வெட்டணும் ப்ரோ. இப்போ அதே மாதிரிதான் இந்த மூணு ரெக்கை விட்டுட்டு இந்த ரெக்கையிலிருந்து எல்லா ரெக்கையும் வெட்டி விட்டுருங்க. நீங்க வெட்டிட்டீங்கன்னா அது வளரவே வளராது. நீங்க புடுங்கி விடுற வரைக்கும் அது கன்ஃபார்ம் வளரவே வளராது. அதனால என்ன பண்றீங்கன்னா வெட்டுறதோ வெட்டிட்டாலையும் இப்போ ஒரு மாசம் ரெண்டு மாசம் விட்டுட்டு அதுக்கப்புறம் புடுங்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வளர்ந்து வீட்லயே பறக்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒரே சைடு மட்டும் இல்ல, ரெண்டு சைடுமே சேர்த்தி பண்ணி விடுங்க. அப்பதான் புறா வந்து வீட்டுல சீக்கிரமா நிக்கும். அதுவும் இல்லாம அதிகமா நீங்க புறா சீக்கிரம் பழகணும்னா காய்ச்சலும் போடுங்க. அப்படி ரெக்க வீட்டுல இருக்கும்போது ஒரு வாரம் கேஜுக்குள்ள போட்டு சேர்த்தி காய்ச்சலும் போட்டு விட்டீங்கன்னா அழகா வீட்டுல செட்டில் ஆயிரும். இப்படிதான் நான் இந்த பெங்களூர் கரணையே நம்ம வீட்லயே செட் பண்ணி விட்டேன். பாருங்க, இப்ப நம்ம வீட்டை விட்டு எங்கேயுமே போறதில்ல. அது இல்லாம ஒரு ஃபீமேல் வேற இதுக்கு பேர் போட்டு விட்டேங்க. அதனால வேற எங்கேயுமே போறதில்ல. இப்ப எக் வச்சு நம்ம வீட்லயே செட்டில் ஆயிருச்சு.
நண்பா இது பாருங்க, இப்போ நான் ப்ரூஃப் காட்டுறேன். இது நம்ம புறா தான், ஆனால் நம்ம தம்பி வந்து வாங்கிட்டு போயிருந்தாரு. எனக்கு க ஓமர் வேணாம், நான் கரணை கொடுங்கன்னு திரும்ப நம்மகிட்டே கொடுத்துட்டு போயிட்டாரு. அவருக்கு நான் சொல்லி அனுப்பிச்சிருந்தேன், தம்பி இப்போ இந்த மாதிரி ரெக்கை பிடுங்கி விட்டுறா, கன்ஃபார்ம் வீட்டிலே நின்றுன்னு. அதே மாதிரி தம்பியும் ரெக்கையே பிடுங்கி விட்டான். அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து நம்ம கிட்ட கொடுத்தான். ரெக்கை பிடுங்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தா கூட நம்ம வீட்டிலே விட்டுருக்கலாம். இப்போ வேற இது ஃபீமேலு, இப்போ ரெக்கை வெட்டி விட்டா இப்போதைக்கு நம்ம வீட்டில் சும்மா அங்கே அங்கன்னு சுற்றி நிற்குதே தவிர இப்போ இதெல்லாம் பறக்கவும் முடியல. இதுக்கு மேலே தான் இதை வேணும்னா பறக்க விட்டு ட்ரைனிங் போடணும். சரி பாருங்க, இப்போ இந்த புறாக்கு ரெக்கை வெட்டி கரெக்டாக ரெண்டு வாரம் ஆகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்னசா முடி எட்டி பார்க்குற மாதிரி வந்திருக்கும். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உளுந்து முளைச்ச முடி. ஐ மீன் இது பிடுங்கிட்ட அப்புறம் வர்ற முடி. அந்த டியூப்லாம் பார்த்தீங்கன்னா இருங்க காட்டுறேன் பாருங்க, டியூப் தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்பதான் கலர் கலரா தெரியுதுங்களா? இந்த டியூப் திரும்ப பிடிங்கிட்டீங்கன்னா ரத்தம் நிற்கவே நிற்காது. இந்த மாதிரி டார்க் கலரு ரோஸ் கலர்ல இருக்கும் டியூப் எல்லாம். இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அப்படின்னா அந்த க புடுங்கின முடிங்கெல்லாம் வளரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நம்மளுக்கு இப்போ எப்படி முடியெல்லாம் மொட்டை அடிச்சிட்டாங்கன்னா கூட முடி வளரும், அந்த மாதிரி தான் புறாக்கும் இதுக்கும் அந்த மாதிரி முடியெல்லாம் வளரும். இப்போ இந்த முடி வளர்றதுக்கு கரெக்டாக ஒரு மாசம் ஆகும். அதாவது இந்த கடைசி முடியிலேருந்து ஒரு மாசம் ஆகும். அந்த லாஸ்ட் மூணு முடி வளர்றது மட்டும் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் ஆகும் நண்பா. இந்த மாதிரி புடுங்கி விட்டு வீட்டுல கப்புன்னு விட்டுட்டீங்கன்னா இப்போ எங்கேயுமே புறா போகாது, கன்ஃபார்மா சொல்றேன். பாருங்க, நான் கீழே விட்டுறேன், மொத்த முடியும் புடுங்கியாச்சு, அதெல்லாம் பறக்கவே முடியல. கீழே இப்படி நடந்து தான் போயிட்டு வருது. ஆனா நம்ம புறா தான் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சதுனால கரெக்டா விட்டோடனே கேஜி பக்கமா போகுது. இதே மாதிரி நீங்களும் விட்டு கேஜுக்குள்ள ஒரு வாரம் அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே வெளியே விட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் நடந்துனே இருக்குமே தவிர பறக்கவே முடியாது. அதால இந்த ஒன்றரை மாசம் ஒரு ரெண்டு மாசம் வரைக்குமே அது வீட்டில் தான் இருக்கும். அப்படி இருக்க இருக்க வீட்டுக்கு கன்ஃபார்மா பழகிரும். நீங்க ஃபுட்டு இந்த மாதிரி வெளியே கேஜி வெளியெல்லாம் போட்டு பழகிட்டீங்கன்னா உங்க வீட்டை விட்டு எங்கேயுமே போகாது. அது காய்ச்சல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, சரி வாங்க நான் காட்டுறேன்.
ஸோ நண்பா பார்த்துக்கோங்க, இதுதான் சத்திரின்னுவாங்க. அது கீழே இருக்கிற பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடும் நல்லா தெரியிற மாதிரி ஒரு கேஜ். அது அதுக்குள்ளே புறாவை தண்ணியில் நினைச்சு, ஐ மீன் வெயில் காலமாக இருந்தால் தண்ணியில் நினைச்சு போடுங்க, வெயிலாக இருக்கும் போது போடுங்க. இப்போ மழை காலத்தெல்லாம் தண்ணியில் நினைச்சிடாதீங்க, சளி பிடிச்சிரும். அதனால இந்த மாதிரி புறாவை தண்ணியில், அதுவும் தலை நிலையாத தலை தண்ணிக்குள்ளே வச்சு அழுத்திட்டீங்கன்னா மூச்சு விட முடியாது. அதனால தலை மட்டும் மேலே இருக்கணும், ரெக்கையும் வாலும் மட்டும் லைட்டாக நினைச்சி அந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு விட்டிங்கன்னா சுற்றி நம்ம வீட்டை பார்க்க பார்க்க ஒரு ஒரு மாதத்துக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் மட்டும் போட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலெல்லாம் போடாதீங்க. நம்ம வீட்டை சுற்றி சுற்றி அது பார்க்க பார்க்க அந்த இடம் வந்து அது மூளையில ஸ்டோர் ஆகி இதுக்கு மேலே இதாண்டா நம்ம வீடு அப்படின்னு கன்ஃபார்ம் வீட்டில் செட்டில் ஆயிரும். இப்படிதான் மேக்சிமம் எல்லா புறாவையும் எல்லாருமே வீட்டில் பழக வைக்குவாங்க. இதுதான் மெயின் மேட்டரே. நீங்க கொஞ்சம் ஹைட்டான இடத்துல சத்திரியை ரெடி பண்ணிட்டு அது கீழே ஒரு கூண்டை மட்டும் ரெடி பண்ணிருங்க போதும்.
நான் ஒரு கல்லியிலேருந்து அஞ்சு கல்லி, ஆறு கல்லி, ஏழு கல்லி, ஏன் ஒன்பது பத்து கல்லி புறா வந்தாலும் சரி, நீங்க காய்ச்சல் எவ்வளவுக்கு எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வீட்டுல நிற்கும். மாதிரி காய்ச்சல் போடுங்க. அது மேக்சிமம் அந்த நாலு கல்லி வரைக்கும் அஞ்சு கல்லி வரைக்கும் இருக்கிற புறாவெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் கரெக்டா நீங்க காய்ச்சல் போட்டீங்க சத்திரி மேல இது பேர் தான் சத்திரின்னுவாங்க. நம்ம பாத்தீங்கன்னா இன்னொன்னு சேர்த்தியே கட்டி இருக்கோம். அந்த மாதிரி போட்டீங்கன்னா போதும், புறா எங்கேயுமே போகாது. ஒரு மாசம் போட்டு தைரியமா நீங்க Tape போட்டிருந்தாலும் ரிலீஸ் பண்ணி விடலாம். ரெக்க வெட்டி இருக்கு, அந்த மாதிரி ரெக்க வெட்டி இருக்கும் போதும் நீங்க தண்ணி மேல நினைச்சு எந்த இடத்துல உட்காரணும் ஆசை நீங்க படுறீங்களோ அந்த இடத்துல தண்ணி நினைச்சு இல்ல எதுனா பாக்ஸ் மாதிரி வச்சு அந்த இடத்துல வச்சுட்டீங்கன்னா திரும்ப எங்க பறந்து போனாலும் புறா அங்கதான் வந்து நிக்கும் நண்பா.
ஸோ நண்பா, அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், இது உங்களுக்கு புரிஞ்சா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா? அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஓகேன்னு போட்டு அந்த கை சிம்பிள் வரும் பார்த்தீங்களா, அது மட்டும் ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. இன்னும் எதுனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் கன்ஃபார்மாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அப்படி முடியலன்னா வீடியோவும் போட்டுறேன். ஸோ நண்பா நன்றி, இது வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.